அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல Chandrika ஹரிதான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அக்கா Chandrika தனக்குன்னு இருந்த நிலத்துல பூக்களோட விதைகளை போட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தா. அந்த காசுல தங்கச்சியை சிட்டில அனுப்பி படிக்க வைக்கணும்னு இருந்தா. அக்கா ப்ளீஸ்க்கா, எப்படிக்கா நான் உன்னை விட்டுட்டு சிட்டிக்கு போய் படிப்பேன்? நீங்க தனியா இருப்பியே. அப்படிலாம் நினைக்காத ஹரிதா, நீ கண்டிப்பா சிட்டிக்கு போய் படிச்சு பெரிய ஆளா வரணும். அக்கா உனக்கு வேணும்னா நான் டவுன்ல இருக்க காலேஜ்ல கூட போய் படிக்கிறேன்க்கா. ஏன்க்கா என்ன சிட்டிக்குள்ள அனுப்புற? நான் உனக்காக டவுன்ல படிக்கட்டுமா? ஹரிதா, டவுன்ல இருக்கிறவங்க எப்படி படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கன்றத நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, நீ கண்டிப்பாக சிட்டிக்கு தான் போய் படிக்கணும். படித்து பெரிய ஆளாகி நல்ல பேரை எடுக்கணும், எனக்கு பெருமையை சேர்த்து கொடுக்கணும். அதுதான் உன்னோட ஒரே ஆம்பிஷன். அக்கா, என் சின்ன வயசுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்பயும் இதே வார்த்தை தான், படி படி படின்னு. உனக்கு ஏன்க்கா படிக்க பிடிக்குது? ஹரிதா, நான் தான் சரியாக படிக்கல, அதனால தான் உன்னை அதை படித்து பெரிய ஆளாக்கணுன்றதை நினைக்கிறேன். வாழ்க்கையில் படிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். படித்து பெரிய ஆளாகணும். படித்தாதான் இந்த சமுதாயத்தில் மதிப்பாங்க, அதுக்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். படித்து நாலு பேருக்கு உதவி செய்ய முடியும், நம்மளால் பாடம் கூட எடுக்க முடியும். ஆனால் படித்து அதிகாரியாகி பெருமை சேரு. அக்கா, நீ சொல்றது புரிஞ்ச மாதிரியும் இருக்கு, புரியாத மாதிரியும் இருக்கு. ஹரிதா, நம்மக்கிட்ட நிறைய சொத்து இருந்தால் அதை திருடுறவங்க திருடலாம். நம்மளோட கம்பெனி ஏதாவது இருந்தால் அதை கூட அடுத்தவங்க ஆட்டையை போடலாம். அதே மாதிரி நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அடுத்தவங்களும் பண்ணலாம். ஆனால் படிப்பு நம்ம வளர்த்துக்கிற திறமையை யாராலையும் திருட முடியாது. நம்மளோட அறிவை வளர்த்துக்கிற திறமையை யாரும் திருட முடியாது. அதனால தான் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிக்கா, நீ ஆசைப்படுறல, நான் சிட்டிக்கு போய் படித்து பெரிய ஆளாகிறேன். சூப்பர் ஹரிதா, நீ படித்து பெரிய ஆளாகிறதுல தான் என் சந்தோஷமே இருக்கு. சரி, சீக்கிரமா புறப்பட, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு. உன்னை கொண்டு போய் நேரத்தில் பஸ் ஸ்டாண்டில் விடணும். அதுக்கப்புறமா ஹரிதாவோட லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அந்த லக்கேஜ் பேக்கை எடுத்துக்கிட்டு ஊர்ல இருந்த ஒரு மரத்து கீழே வந்தா Chandrikaவோ ஹரிதாவோ. ஹரிதாக்கு பாசமா முத்தம் கொடுத்துட்டு, ஹரிதா, ஹாஸ்டல்ல நீ தான் உன்னை நல்லா பார்த்துக்கணும், ஜாக்கிரதையா இரு, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடு. உன்னால அங்க இருக்கிறத சாப்பிட முடியலன்னா சொல்லு, நான் பச்சடி எல்லாம் கொடுத்து அனுப்புறேன் அப்படி சொல்லிட்டு Chandrika அழுதா. ஹரிதாவும் அழுதா. அக்கா, எனக்கு உன்னை விட்டுட்டு போறது அக்காவை விட்டுட்டு போற மாதிரி இல்லக்கா, அம்மா அப்பாவை விட்டுட்டு போற மாதிரி இருக்கு. ஜாக்கிரதையா இரு, நமக்கும் பிரசிடென்ட்டுக்கும் வேற ஆகவே ஆகாது. ஊர் தலைவர்கிட்ட பார்த்தே வச்சுக்கோ. அந்த பிரசிடென்டால என்னை என்ன பண்ண முடியும் ஹரிதா? இதெல்லாம் நீ யோசிச்சு குழம்பிக்காத. படிக்கிறதுல உன் கவனத்தை செலுத்து.
அப்படின்னு ஹரிதாவும் சந்திரிகாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போது பஸ் வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காய்கறி கூடைய தலையில வச்சுக்கிட்டு கமலா அங்க வந்தாங்க. அக்கா தங்கச்சியை பார்த்துட்டு கமலா அவங்க கிட்ட, என்னம்மா ஹரிதா, சிட்டிக்கு கிளம்பிட்டியா? உன் அக்காவுக்கு நீனா உயிர், எப்பயும் உன்னை பத்தி பெருமையா பேசுவா. என் தங்கச்சி இப்படி, என் தங்கச்சி அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பா. அவ்வளோ உயிர் நீ அவளுக்கு. எப்பயும் அவளுக்கு உன் நினப்பு தான். அவளுக்காக நீ படிச்சு பெரிய ஆளாகுமா. கமலா சித்தி, என் அக்கா பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஹரிதா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சிட்டிக்கு போற பஸ் வந்தது. ஹரிதா அதுல ஏறிட்டா. chandrika ஹரிதாக்கு டாட்டா காட்டினதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கிளம்புனா chandrika. காலையில எந்திரிச்சு chandrika விவசாய வேலை, நில வேலையெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் ஆறுதோ ஹரிதா கிட்ட ஃபோன்ல பேசுவா. இப்படியே நாட்கள் போச்சு. ஹரிதா கூட ஹாஸ்டல்ல நல்லாவே செட்டில் ஆயிட்டா. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா chandrika கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவா. ஒரு நாளைக்கு chandrika வீட்டு வாசல்ல கமலா அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. என்னாச்சு சித்தி, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? அப்ப கமலா அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்ப கமலாவோட கணவர் பாலு அங்க வந்தாரு.
ஆமாடி chandrika, உங்க சித்தியோட ஆசை தம்பி இருக்கான்ல அந்த சங்கர், அவனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா உங்க சித்தி. இங்க வித்து அங்க வித்து இந்த வேலை செஞ்சுன்னு படிக்க வச்சா. அவன் படிச்சதுக்கு நல்லா நன்றிய காட்டிட்டா. அவன் கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை கூட எங்களை கூப்பிடல. ஏன்பா கூப்பிடலையேன்னு கேட்டதுக்கு இவ்ளோ நாள் என்ன பாத்துக்கிட்டதுக்கு நான் வேணா உங்களுக்கு காசு சம்பாரிச்சு தரேன்னு சொல்றாமா.
அவன் இந்த மாதிரி மாறி போவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல chandrika. சிட்டிக்கு போய் படிக்கிறவங்கள நம்பவே கூடாது. நீ கூட ஜாக்கிரதையா இருந்துக்கோ chandrika ஹரிதா விஷயத்துல. கமலா சித்தி, உங்க தம்பி வேற ஹரிதா வேற. ஹரிதா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா. உங்க தம்பிக்கு புத்தி இல்லை அப்படி பண்ணிட்டா. அதுக்கு இல்லம்மா chandrika, இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது அப்படின்னு கமலா சித்தி சொன்னதுக்கு chandrika அவங்களுக்கு நோஸ் கட் கொடுக்கணும்னு நினைச்சா. ஆனா தனக்கு தானே இப்படி சொல்லிக்கிட்டா. வேணா வேணா, ஏற்கனவே அவங்க தம்பி அவங்கள ஏமாத்திட்டாங்கன்ற பிரச்சனையில இருக்காங்க. இப்ப நான் ஏதாவது சொல்லி எதுக்கு அவங்கள புண்படுத்தணும்? chandrika கமலா சித்தி கிட்ட சரி உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹரிதா மரத்து கீழே உட்காந்து காலேஜில் படிச்சுட்டு இருந்தா. அப்போ அதே காலேஜில் படிக்கிற ரிச் கேர்ளான ஹாசினி அவளோட ஃப்ரெண்ட் மாலினியோட ஹரிதா கிட்ட வந்தா. அவ ஹரிதா கிட்ட, ஹாய் ஹரிதா, ஆமா இங்க உட்காந்து யாருக்கும் தெரியாம ஏதாவது லெட்டர் எழுதிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு அவ கேட்டதும் ஹரிதாக்கு கொஞ்சம் கோவம் வந்தது. அப்ப அவ, லெட்டரா? நான் எதுக்கு ஹாசினி லெட்டர் எழுத போறேன்? அதெல்லாம் நீ தான் எழுதுவ. Look Haritha, I am not a normal girl like you. நான் ரிச் ஹாசினி. நீ ரிச்சா இருந்தா எனக்கு என்ன வந்தது? நம்ம எல்லாரும் காலேஜ்க்கு வந்திருக்கிறது என்ஜாய் பண்ண தானே. என் கூட சேர்ந்தனா ஷாப்பிங், சினிமா, மால் எல்லாத்துக்கும் போகலாம். என் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆகு. எதுக்கு ஹாசினி, நானும் மாலினி மாதிரி குட்டி செவரா போறதுக்கா அப்படின்னு ஹரிதா சொன்னோன்னா ரிச் ஹாசினிக்கு கோவம் வந்தது. ஏ ஹரிதா ஒன்னா?
அப்படி ஹரிதாவை அடிக்க போனா ஹாசினி. மாலினியும் அங்கிருந்து போயிட்டா. இங்க பாரு ஹாசினி, நான் ஒரு லட்சியத்தோட இந்த காலேஜில் சேர்ந்திருக்கேன். படிச்சு பெரிய ஆள் ஆகணும், நல்ல மார்க் எடுக்கணும். என்னை ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாத, நிம்மதியா படிக்க விடு அப்படி சொல்லிட்டா ஹரிதா அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஆனா ஹாசினி மட்டும், ஹா, இவளை நான் எப்படி படிக்க விடுறேன்னு பாரு மாலினி, இவளை நான் ஓட விட்டுற மாட்டேன். என்னை பத்தி இவளுக்கு தெரியல, எப்படி படிக்கிறா எப்படி லட்சியத்தை நிறைவேற்றுறான்னு பாக்குறேன். அப்படி நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தா ஹாசினி. ஊர்ல ஹரிதாவோட பயிர்கள் எல்லாம் ரொம்ப நல்லா விளைஞ்சிருந்தது. அப்ப பாலு ஐயா அவகிட்ட வந்து,
என்னம்மா chandrika, இந்த வாட்டி ரொம்ப நல்லா எல்லாம் அறுவடை ஆயிருக்கே, நல்லதுதான் போ.
ஆமா சித்தப்பா, கடவுளோட ஆசீர்வாதம், உங்களை மாதிரி நல்லவங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. நான் ஹரிதாவோட படிப்புக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நல்ல பணம் வரணும், அதுதான் என் ஆசை.
ஆமாமா chandrika, நீ அவளுக்கு அக்கா மட்டுமா என்ன, அம்மா அப்பா எல்லாமே நீதானே ஹரிதாக்கு. சரிம்மா, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. அந்த பிரசிடென்டோட எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திக்காத. அவன் உன்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே வேற இருப்பா, பாத்து இருமா.
சரி சித்தப்பா. chandrika அவங்க சித்தப்பாக்கு டாட்டா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி டவுன்ல இருக்க அவளோட ஃப்ரெண்ட் சுஷீலாவோட வீட்டுக்கு போனா. சுஷீலாவும் சந்திரிகாவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சுஷீலாக்கு கல்யாணம் ஆட முன்னாடி வரைக்கும் சுஷீலாவும் சந்திரிகாவும் ஒரே பெட்ல தான் தூங்குவாங்க, ஒரே தட்டில் தான் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. சுஷீலாக்கு நல்ல இடம் கிடைச்சதோ டவுன்ல செட்டில் ஆயிட்டா. அன்னைக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் டீ குடிச்சுக்கிட்டே நிறைய கதைகளை பேசிக்கிட்டு இருந்தாங்க. chandrika, ஹரிதா எப்படி இருக்கா? அவ ரொம்ப நல்லா படிக்கிறா சுசீலா. அதுக்கப்புறமா chandrika அங்கிருந்து கிளம்பி அவளோட வீட்டுக்கு போயிட்டா. அடுத்த நாள் காலையில ரிச் ஹாசினியோட ஹரிதா சண்டை போட்டுட்டு இருந்தா. ஹாசினி, காலேஜ்ல நடக்கிற ஃபேஷன் போட்டிக்கு என்னோட பேர் எதுக்கு கொடுத்தா? ஓ அதுவா, படிப்புல மட்டும் ஃபர்ஸ்டா இருக்கக்கூடாது, காம்படிஷன்லயும் ஃபர்ஸ்டா இருக்கணும் தான் கொடுத்துருக்கேன். இங்க பாரு ஹாசினி, நீ ஒன்றும் அப்படிப்பட்ட அப்பாவி கிடையாது, எனக்கு உன்னை பத்தி தெரியும். லுக் ஹரிதா, ஸ்டடீஸ்ல வேணா நீ ஃபர்ஸ்டா இருக்கலாம், ஏன்னா எனக்கு படிப்பு வராது. But fashion it's my area. நான் நல்லா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவேன். உன்கிட்ட கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸு, அழுக்கு துண்டு இதுதான் இருக்க போகுது. அங்கே என்ன எதுவும் பண்ண முடியாது. ஹாசினியை நல்லா திட்டிட்டு ஹரிதா அங்கேருந்து போயிட்டா. அன்னைக்கு ராத்திரி ரொம்ப சோகமா சந்திரிகாவுக்கு கால் பண்ணி காலேஜ்ல நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. அப்ப chandrika, ஹரிதா, அதுக்கு எதுக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க? அந்த போட்டியில நீ கலந்துக்கோ. அக்காவோட ஃப்ரெண்ட் சுசீலா இருக்கால, அவ டெய்லரிங் தான் பண்றா. அவகிட்ட சொல்லி நான் ஏதாவது பண்றேன். அக்கா, அவங்களால முடியுமாக்கா? நம்ம போட்டியில கலந்துக்கலாம், ஆனா ஜெயிப்போமான்னு தெரியலையேக்கா. ஜெயிக்கிறதுக்கு நல்லா மாடர்னா ஃபேஷனான ட்ரெஸ்ன்னு இருக்கணும்னு சொல்றாங்க. எப்படிக்கா அதெல்லாம் நம்மளால பண்ண முடியும்?
நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேல, நீ கவலைப்படாத, நீ தான் அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கிற அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா chandrika. நல்லா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சுசீலா கிட்ட சொல்லி ஒரு ஃபேஷன் ட்ரெஸ்ஸை ஹரிதாக்கு ரெடி பண்ண சொல்லணும்னு நினைச்சா. அடுத்த நாளைக்கு chandrika சுசீலாவோட வீட்டுக்கு போனா. Chandrikaவோட நிலத்துல இருந்த கார்ன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சுஷீலா கிட்ட கொடுத்து அதுல ஒரு அழகான ட்ரெஸ்ஸை ரெடி பண்ண சொன்னா chandrika. ஹரிதாக்காக சுஷீலா அதை தைச்சு கொடுத்தா. ரொம்ப அழகா இருந்தது, டிஃப்ரெண்டா இருந்தது அந்த ட்ரெஸ். அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் chandrika காலேஜ்ல இருந்த ஹரிதா கிட்ட காட்டினா. chandrika ஹரிதா கிட்ட கண்டிப்பா நீ தான் ஜெயிப்பன்னுட்டு அவளை மோட்டிவேட் பண்ணா. ஹரிதா ரொம்ப சந்தோஷமா chandrika கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டா. காம்படிஷன் நடந்துச்சு. ஹரிதா அந்த காம்படிஷன்ல ஜெயிச்சதும் ரிச் ஹாசினிக்கு மூஞ்சே இல்லை. அதுக்கப்புறம் ஹரிதாவும் Chandrikaவும் ஹரிதாவோட ஹாஸ்டலுக்கு போயிட்டு நிறைய கதைகளை பேசி டீ குடிச்சு அந்த பொழுது அப்படியே ஓட்டினாங்க.
ஆமா பங்கஜம், நான் கேள்விப்பட்டது எல்லாம் உண்மைதானா
அப்படின்னு காந்தம்மா பசார்ல பார்த்த பங்கஜம் கிட்ட கொஞ்சம் கோவமா இப்படி கேட்டாங்க. ஆ, நல்லா இருக்குக்கா நீங்க கேக்குறது. நீங்க என்ன கேள்விப்பட்டீங்கன்றதே எனக்கு தெரியல. அது தெரியாம நீங்க கேள்விப்பட்டது உண்மையா இல்லையான்னு நான் எப்படி சொல்ல முடியும்?
அப்பா கோவப்படாத பங்கஜம். அந்த சுபத்ரா வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போனாங்களாமே, என்ன விசேஷம்?
ஓ அதுவாக்கா, எந்த விசேஷமும் இல்லக்கா, எல்லாம் புஸ்ஸு தான். அதை கேட்டோன்னே காந்தம்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப அவங்க,
அந்த பணக்கார வீட்டு சம்பந்தம் நின்னு போச்சா
அப்படின்னு காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டதை பார்த்த பங்கஜம் இப்படி கேட்டாங்க. அட என்ன பங்கஜம் அக்கா, சுபத்ரா அம்மா வீட்டுக்கு கல்யாணம் நின்னு போச்சுன்னு கேள்விப்பட்டோன்னு சோகமா இருப்பீங்கன்னு பார்த்தா இப்படி பிரகாசமா சிரிக்கிறீங்களே, என்ன விஷயம்?
அது பங்கஜம், அந்த பணக்கார வீட்டு மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு கொஞ்சம் சொல்ல, அவங்க என்ன டௌரி கேக்குறாங்களோ நான் கொடுத்துட்றேம்மா.
என்னது உங்க பொண்ணு லாவண்யாக்கா? அது என்னக்கா, உங்க பெரிய பொண்ணு ஹாசினி இருக்கும் போது சின்ன பொண்ணு லாவண்யாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்க, என்ன விஷயம்?
அட நீ வேற, விசேஷமும் இல்ல விவேகமும் இல்ல, என்னன்னு சொல்றது? என் பெரிய பொண்ணு ஹாசினி இருக்காளே, அவ பார்க்க கருப்பா இருப்பா, அது ஊருக்கே தெரியும். சின்ன பொண்ணு லாவண்யா அப்படியா என்ன, நல்லா கலரா அழகா இருப்பா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போதெல்லாம் யாருக்கும் ஹாசினிய தான் பிடிக்கல, லாவண்யாவை தான் பிடிக்குது.
அப்ப லாவண்யாக்கு பிடிச்சவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க.
நான் அவளுக்கு பணக்கார வீட்டுல தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இருக்கேன்.
அது என்ன, பணக்கார வீட்டு சம்பந்தம் மட்டும்தான் வேணுமா?
ஆமா கண்டிப்பா. இல்லனா என் சின்ன பொண்ணு லாவண்யாவோட வாழ்க்கை கூட பெரிய பொண்ணு ஹாசினி மாதிரி பாழா போயிடும்.
அக்கா, பணம் இருக்கிறவங்களுக்கு குணம் இருக்காது, குணம் இருக்கவங்க கிட்ட பணம் இருக்காதுக்கா. பொண்ணுங்க வாழ்க்கையில ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு பங்கஜம் சொன்னோன்னு காந்தம்மா கொஞ்சம் கோவமா,
ஆ ஆ உங்க அட்வைஸ்.
இதெல்லாம் உங்ககிட்டே வச்சுக்கோங்க அப்படி சொல்லிட்டு காந்தம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டில் பெரிய பொண்ணு ஹாசினி கிச்சன்ல ரொட்டி பண்ணிட்டு இருந்தா. சின்ன பொண்ணு லாவண்யா மேக்கப் போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. அப்ப காந்தம்மா, ஹாசினி ஹாசினி, வெயில்ல போயிட்டு வந்திருக்க, கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி கொண்டு வாமா. அம்மா நான் வேலையா இருக்கேம்மா, கொஞ்சம் லாவண்யா கிட்ட சொல்லுங்கம்மா. ஹாசினி அப்படி சொன்னோன்னா காந்தம்மா ரொம்ப கோவமா கிச்சனுக்குள்ள வந்தாங்க. ரொட்டி போட்டுட்டு இருந்த ஹாசினிய பார்த்து, எவ்வளோ திமிரு உனக்கு, அழகில்லாம நீ இருக்க, அழகா இருக்க என் சின்ன பொண்ணு உன்ன மாதிரி வீட்டு வேலை செய்யணுமா? எல்லா வேலையும் அவளுக்கு கத்து கொடுத்து உனக்கு அடிமையா இருக்கலான்னு பாக்குறியா? அவளை வேலை வாங்கணும்னு நினைக்கிற. ச்சே, எப்படி இப்படிலாம் நீ பண்ணலாம்? நீ எல்லாம் என் பொண்ணா என்ன? எப்படி இருக்க பாரு பாக்குறதுக்கு. ஐயோ அம்மா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கம்மா. இங்க நான் ரொட்டி போட்டுட்டு இருந்தேன், அதனாலதான் அவகிட்ட வேலை சொல்ல சொன்னேம்மா. அ அ உன் ஜாதகமே ஒரு நஷ்ட ஜாதகம், அதான் இப்படி அழகில்லாம பிறந்திருக்க. ஆனா என் சின்ன பொண்ணுது அதிர்ஷ்டமான ஜாதகம் அப்படின்னு காந்தம்மா சொன்னோன்னா ஹாசினி ரொம்ப அழ ஆரம்பிச்சா. அதை பார்த்தோன்னா காந்தம்மாக்கு இன்னும் கோவம் அதிகமாச்சு. அப்போ எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்க, விடியா மூஞ்சு அழு மூஞ்சு அப்படி காந்தம்மா ஹாசினியை திட்டிட்டு அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. காந்தம்மா லாவண்யாவை எந்த வேலையும் செய்ய விடாம ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. ஹாசினியை மட்டும் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் வாங்கினாங்க. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு பெரிய சம்மந்தம் ஒன்று காந்தம்மா வீட்டுக்கு வந்தது. பையன் பேரு வருண். பையன் பார்க்க ஸ்டைலா இருந்தான். பையனோட அம்மாவும் அழகா நகை நட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. காந்தம்மாக்கு அவங்க போட்டிருந்த நகை மேலேயே ஒரு கண்ணு இருந்தது. உள்ள லாவண்யா ரெடியாகி உட்காந்துருந்தா. ஹாசினி ஜூஸ் ட்ரேவை எடுத்துட்டு வந்து லாவண்யா கிட்ட கொடுத்தா. காந்தம்மா, இங்க பாரு ஹாசினி, நீ கிச்சன்லயே இரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க போனதுக்கு அப்புறமா வெளியே வா. ஆ சரிம்மா, நான் உள்ளே இருக்கேன். ஹாசினி அப்படி சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்ணில் படாம இருந்தா. லாவண்யா அழகா ரெடியா இருந்தா. கூல்ட்ரிங்க்ஸை எடுத்துட்டு போய் மாப்பிள்ளைக்கோ மாப்பிள்ளையோட அம்மாக்கும் கொடுத்தா லாவண்யா. லாவண்யா பார்க்க அழகா இருக்கிறதுனால அவங்களுக்கு லாவண்யாவை ரொம்பவும் பிடிச்சிருந்தது. உங்க பொண்ணுக்கு எல்லாமே கத்து அப்படின்னு சுசீலாம்மா கேட்கறதுக்கு முன்னாடியே காந்தம்மா, அண்ணி நீங்க என்ன கேட்க வரீங்கன்றது புரியுது. என் பொண்ணுக்கு நான் எல்லா வேலையும் சொல்லி கொடுத்து தான் நடத்தியிருக்கேன், அப்படிதான் வளர்த்துருக்கேன். எல்லாரும் இவளை பார்க்கும் போது இந்த காலத்து பொண்ணான்னு ஆச்சரியப்படுவாங்க, அப்படி வளர்த்துருக்கேன் அப்படின்னு பொய் பொய்யா சொன்னாங்க காந்தம்மா. எங்க பொண்ணோட அப்பா எங்க? அவரு துபாயில இருக்காருங்க. பொண்ணுங்களை வளர்க்குறதுனா சாதாரணமா என்ன, நகை நட்டெல்லாம் சேர்க்கணும்னு துபாயில நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்னு காந்தம்மாவும் பையனோட அம்மா சுசீலாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கிச்சன்ல தட்டு விழுற சத்தம் கேட்டுச்சு. யாருன்னு சுசீலா கேட்கவும், வேலை செய்யற பொண்ணுங்க. காந்தம்மா சொன்னதை நினைச்சு ஹாசினி ரொம்ப அழுதா. ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து லாவண்யாக்கும் வருண்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க கல்யாணம் நடக்கும் போது ஹாசினியை ரூம்குள்ள பூட்டி வச்சிருந்தாங்க காந்தம்மா. இங்க பாரு, என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு அவ மாமியார் வீட்டுக்கு போற வரைக்கும் இந்த ரூம்லே தான் நீ இருக்கணும் அப்படின்னு காந்தம்மா மூணு நாளைக்கு ஹாசினியை ரூம்ல பூட்டி வச்சாங்க. லாவண்யா மாமியார் வீட்டுக்கு போனா. ரூம்ல இருந்து வெளியே வந்தா ஹாசினி. வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை, சாமான் கழுவுற வேலை, சமைக்கிறதுன்னு எல்லா வேலையும் கஷ்டப்பட்டு செஞ்சா. ஊர்ல இருக்க எல்லாரும் கேள்வி கேட்கவும் ஹாசினிய குடிகார சுரேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க காந்தம்மா. இங்க பாரு, கஷ்டமோ நஷ்டமோ என் வீட்டுக்கு மட்டும் வந்துடாத. உயிரோட இருக்கியோ இல்லையோ நீயே பார்த்து பொழைச்சுக்கோ அப்படி சொல்லிட்டு காந்தம்மா அங்கேருந்து போயிட்டாங்க. ஹாசினி அங்க இருக்க சுரேஷோட வீட்டுக்கு போனா. சுரேஷோட அப்பா வீரையா ஹாசினிய சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாரு. கூலி வேலைக்கு போய் வீட்டையும் பார்த்துக்கிட்டு இருந்தா ஹாசினி. எப்பயுமே காந்தம்மா அவங்க வீட்டுக்கு வர எல்லார்கிட்டயும் சின்ன பொண்ணு லாவண்யாவோட அதிர்ஷ்டத்தை பத்தி பெருமையா சொல்லுவாங்க. என்னோட சின்ன பொண்ணு லாவண்யா அதிர்ஷ்டக்காரி, பணக்கார வீட்டு பையன், காரு, பங்களா, ஏசின்னு எல்லாம் இருக்கு அவங்க கிட்ட அப்படி எப்பயும் லாவண்யாவை பெருமையா சொல்லுவாங்க காந்தம்மா. ஆனா உண்மை என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு லாவண்யாவோட கணவர் வருண்,
எனக்கு பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சு, நகை கொடுன்னு கேட்டா கொடுக்க மாட்டியா?
அப்படி பலார் பலார்னு லாவண்யாவை அடிச்சாரு வருண். மறுபடியும் லாவண்யாவை திட்ட ஆரம்பிச்சாரு. கோமா கிச்சனுக்குள்ள வந்து,
ஏமாத்துக்காரி ஏமாத்துக்காரி, எல்லா வேலையும் வரும், வீட்டு வேலையெல்லாம் சரியும் சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டியா? நீ எனக்கு வேண்டாம், இங்க இருந்து போ, முதல்ல போ.
அப்படி கரண்டியை சூடு பண்ணி லாவண்யாக்கு சூடு வச்சாரு வருண். லாவண்யாக்கு பயங்கரமா வலிச்சுது. அவ ஓன்னு கத்தி அழ ஆரம்பிச்சா. வலியில துடிச்சுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த சுசீலா, ஏய், விவாகரத்து கொடுக்குறியா இல்ல உங்க வீட்டுக்கு போய் பணம் எடுத்துட்டு வரியா? நான் என் வீட்டுக்கு போய் பணம் எடுத்துட்டு வரேன். லாவண்யாவும் வருணும் காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப லாவண்யா அழுதுகிட்டே, அம்மா, அவருக்கு பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிடுச்சுமா, காசு கொடுங்கம்மா அப்படின்னு லாவண்யா கேட்டோன்னே காந்தம்மாக்கு லாவண்யாவை அடிச்சிருக்காருன்றதை பார்த்தாலே தெரிஞ்சுது. எதுக்கு தம்பி என் பொண்ணை இப்படி அடிச்சிருக்கீங்க அப்படின்னு காந்தம்மா கேட்டோன்னே வருண்க்கு இன்னும் கோவம் அதிகமாக வந்தது. அவங்க எதிர்க்கே லாவண்யாவை பலார் பலார்னு அரைஞ்சான். அவங்க கேட்க கேட்க அரைஞ்சுக்கிட்டே இருந்தான். அப்ப லாவண்யா, அம்மா நீ எதுவும் அவரை கேட்காதம்மா, நீ கேட்க கேட்க அவர் என்ன அடிக்கிறாரு, கேட்ட காசை மட்டும் கொடுமா போதும். உடனே காந்தம்மா ரூம்குள்ளே போய் ஒரு மூட்டையில பணம் நிறைய எடுத்துட்டு வந்து வருண் கிட்ட கொடுத்தாங்க. அப்ப வருண் காந்தம்மா கிட்ட,
இங்க பாருங்க, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. நான் எப்ப பணம் கேட்டாலும் எனக்கு நிறைய பணம் கொடுக்கணும், இல்ல நான் உங்க பொண்ணை கொன்னுடுவேன்.
அப்படி சொல்லிட்டு வருணும் லாவண்யாவும் கார்ல போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த காந்தம்மாக்கு வருத்தமா இருந்தது. நாட்கள் போச்சு. ஹாசினி கூலி வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு குடிகார கணவரையும் பார்த்துக்கிட்டு அவனுக்கு ஊட்டி விட்டு அவன் உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வீரையா சுரேஷ் கிட்ட இப்படி சொன்னாரு.
சுரேஷ், ஹாசினி உனக்கு மனைவியா கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். உங்க அம்மா இருந்திருந்தா கூட உனக்கு இவ்ளோ சேவை செஞ்சிருக்க மாட்டா. ஆனா அவ உன்னை நல்லா பாத்துக்கிறா. குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டு பொழைக்கிற வழிய பாரு, முன்னேற வழிய பாருடா, இப்படி இருக்காத
அப்படின்னு வீரையா எடுத்து சொன்னோன்னே சுரேஷ்க்கும் அவர் செய்யற தப்பு புரிஞ்சுது. அவர் குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டாரு. அவர் ஒரு நாளைக்கு ஹாசினி கிட்ட,
ஹாசினி, இனிமேல் நீ வேலைக்கு போய் கஷ்டப்படாத. ஒரு மனைவியா நீ எனக்கு என்னென்ன சேவைகளை செய்யணுமோ அதுக்கு மேலே செஞ்சிருக்க. இனி நான் வேலைக்கு போய் உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன்.
அப்படி சொல்லிட்டு வேலைக்கு போனாரு சுரேஷ். சுரேஷ் இப்படி மாறினதை நினைச்சு ஹாசினி சந்தோஷப்பட்டா. பாவா அவ தங்கச்சி லாவண்யா மட்டும் தினமும் பெல்ட்ல கணவர் கிட்ட இருந்து அடி வாங்கிட்டு இருந்தா. இதெல்லாம் ஒரு நாளைக்கு பொறுக்க முடியாத லாவண்யா, என்னங்க என்னை தினமும் இப்படி அடிச்சு அடிச்சு சித்திரவதை பண்றதுக்கு பதிலா என்ன ஒரேடியா கொன்னுடுங்க. இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, என்னால் இதுக்கு மேலே தாங்க முடியாது, நான் இங்கிருந்து போறேன் அப்படி சொல்லிட்டு லாவண்யா வீட்டை விட்டு போயிட்டா. நேரா காந்தம்மாவோட வீட்டுக்கு வந்தா லாவண்யா. பொண்ணு லாவண்யா கையில் இருக்க காயம், அவளோட கன்னத்துல இருக்க அறையை பார்த்து அழுதாங்க காந்தம்மா. லாவண்யா அழுதா, காந்தம்மா அழுதாங்க. ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்க. ஏன் காந்தம்மாக்கா, நான் தான் முன்னாடியே சொன்னேன் உங்ககிட்ட, பணம் இம்பார்ட்டன்ட் இல்லை, குணம்தான் ரொம்ப முக்கியம்னுட்டு. கேட்டிங்களா நீங்க? பணம் வேணும், பணக்கார மாப்பிள்ளை வேணும்னு போனீங்க. இப்ப பாருங்க. பங்கஜன் சொன்னதை கேட்டு மறுபடியும் ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. அக்கா, நீ யார் வாழ்க்கை நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சியோ, இன்னைக்கு அந்த கருப்பு பொண்ணு, உன்னோட கருப்பு பொண்ணு ஹாசினி தான் குணவதின்றதை நிரூபிச்சு நல்லா இருக்கா. அவ கணவரோட சந்தோஷமா இருக்கா. அவ கணவர் அவளை ராணி மாதிரி பாத்துக்கிறாங்க அப்படின்னு பங்கஜன் சொன்னான பலார்னு அரைஞ்சா மாதிரி இருந்தது காந்தம்மாக்கு. ஹாசினி வீட்டுக்கு போய் ஒரு அம்மாவா அவளுக்கு என்ன சேவை செய்யணுமோ அதை செஞ்சாங்க அவங்க.